அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் சுதர்ஷன் கோவை பொதுமக்கள்லாம் சேர்ந்து இந்திய வரலாற்றில் உலக வரலாற்றில் முதல் முறையாக ஒரு கேண்டிடேட் எங்களுடைய எம்பி கேண்டிடேட் திரு அண்ணாமலைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் பப்ளிக் ஃபார் அண்ணாமலை பிஎஃப்ஏ பப்ளிக் ஃபார் அண்ணாமலை அப்படின்னு ஒரு இயக்கத்தை உருவாக்கணும் எங்களோட பணி என்ன வருதுன்னா இந்த எலெக்ஷன்ல ஒரு நேர்மையானவர் ஒரு தூய்மையானவர் ஒரு கோவை மக்களுக்கு ஒரு விடுவெல்லியா ஒருத்தர் வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க எல்லாரும் பொதுமக்கள் அனைவரும் கிட்டத்தட்ட பதினா பதினெட்டாயிரம் தன்னார்வர்கள் வந்து நாங்க போய் வீடு வீடா வீதி வீதியா போய் நாங்க வந்து ஓட்டு சேகரிச்சோம் சேகரிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் நாங்க பாத்துருக்கோம் பொதுமக்களா நாங்க மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் பாத்துருக்கோம் திரு அண்ணாமலை ஜி அவருக்கு அப்படிப்பட்ட எங்களுக்கு ஒரு பெரிய ஷாக் என்ன அப்படின்னா ஓட் அளிக்கிற அன்னைக்கு போலிங் டே அன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சவங்க எங்களுக்கு சார்ந்தவங்க நாங்க போய் ஓட்டு கேட்டவங்க ஐயா தயவு செய்து வந்து நல்ல ஒரு எம்பி வேணும் கோயம்புத்தூருக்கு தயவு செய்து நீங்க கண்டிப்பா வந்து வாக்களிக்கணும் அப்படின்னு கேட்டவங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டது அவங்களுக்கு வாக்கு உரிமை கொடுக்கப்படவில்லை அப்படின்னு கேள்விப்பட்டு ரொம்ப ரொம்ப வந்து மனவேதனை ஆயிடுச்சுங்க கோபம் ஒரு பக்கம் மனவேதனை ஆயிடுச்சு மன உளைச்சல் ஆயிடுச்சு ஏன்னா அவ்வளவு வந்து ஒரு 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 மாபெரும் ஒரு வெற்றிய பெறப்போற தலைவருக்கு ஒரு சின்ன ஒரு இடைஞ்சல் வந்தா கூட நம்மளால தாங்க முடிய மாட்டேங்க அந்த மாதிரி ஒரு வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு சதியை செய்ய சதியை செய்து செய்திருக்கிறார்கள் அதுக்கான உதாரணம் நான் ஏற்கனவே சொல்லியாச்சு கவுண்டம்பாளையம் ஒரு உதாரணம் அது வந்து சாம்பிள் தான் இட் இஸ் ப்ரூஃப் ஒரு சின்ன ப்ரூஃப் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி கவுண்ட மாலையும் ஒரு சின்ன ப்ரூஃப் தான் அது இல்லாம எல்லா பூத்துலயும் கிட்டத்தட்ட ஐம்பது நூறு அப்படின்னு கணக்கரே இதுக்கு இது கணக்கே பண்ண முடியாது அந்த மாதிரி ஓட்டுகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு அதை கண்டித்து ஜனநாயக படுகொலை கண்டித்து இன்னைக்கு வந்து மக்கள் பொதுமக்களாகிய நாங்கள் பீப்பிள் ஃபார் அண்ணாமலை அப்படிங்கிற அந்த ஒரு இயக்கத்தோட இயக்கத்தோடைய சார்பாக இங்க வந்து நாம வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கோம் ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம் இது எங்களுடைய எங்களுடைய நோக்கம் என்னன்னா கண்டிப்பா வந்து மாவட்ட ஆட்சியார் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும் கண்டிப்பா தீர்வு கொடுங்க ஏன்னா ஆமாங்க அவங்களோட டெலிட் ஆயிடுச்சுங்க சாரிங்க அப்படின்னு சொன்னா பத்தாது எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பா இருக்கணும் அதே மாதிரி அடுத்த வரப்போற சட்டசபை தேர்தல இந்த மாதிரி நடக்க கூடாது இந்த மாதிரி நடக்க விடமாட்டோம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை மணி கொடுக்கறதுக்காக தான் இந்த போராட்டத்தை நம்ம எடுத்து முன்னெடுத்து நடத்தியிருக்கோம் வணக்கம் கண்டிப்பா அவர் பண்ணுவார எதிர்பார்க்கணும் நாங்க வந்து ஆனா நல்லா புரியும் நாங்க அரசியல் கட்சி கிடையாது புரியுதுங்களா நாங்க அரசியல் கட்சி கிடையாது அரசியல் கட்சி ஏன் பார்க்கல அதிகாரிகள் ஏன் பாக்கல இதுக்கு கேள்வி பதில் கேள்வி சொல்றது பதில் சொல்றதுக்கு நான் இல்லைங்க அது அவ அரசியல் கட்சி எங்க தலைவர் உட்கார்ந்து பார்க்க மாட்டார் இல்லையா எங்க தலைவருக்கு இந்தியாவே பாக்கணும் எங்க தலைவர் அவர் உட்கார்ந்து பார்க்க மாட்டார் நாங்க அவரை தலைவரா எடுத்துக்கிட்டு நாங்க வந்து போராட்டம் பண்றோம் அப்படி இருக்கும் பொழுது பொதுமக்களாக தான் நாங்க இந்த குறையை சொல்றோம் இதுல யாரும் சொல்லலைங்கற முக்கியம் இல்லீங்க யாரு சொல்லுங்க என்ன விஷயம் நடந்திருக்குங்கிறதான் முக்கியம் திருப்பி திருப்பி வந்து ஏன் வந்து பாக்கல ஏன் பாக்கலங்குற ஒரு கேள்வியே ஒரு ஒரு சரியான கேள்வியா இருக்காது அதனால தயவு செய்து

இதை வந்து ஒரு காரணமா குறிப்பெடுத்து ஏன் பொதுமக்கள் சரியில்லைன்னு சொல்றதுக்கு எந்த அதிகாரிக்கும் ரைட்ஸ் கிடையாது எந்த அரசியல்வாதிக்கு ரைட்ஸ் கிடையாதுங்க அது நாம தெளிவா இருக்கிறோம் அதனால இது பொதுமக்களுக்காக பொதுமக்கள் எடுக்கிற போராட்டம் இந்த இது நடந்திருக்கலன்னு நம்ம எடுத்துருக்கவே மாட்டோமே எங்களோட ஓட்டு தானே போச்சு எங்களை சார்ந்தவர்களோட ஓட்டு தானே போச்சு மத்தவங்களோட ஓட்டு போட்டு அவங்க வந்து நின்று போராட்டம் அவங்களும் போகல ஆனாலும் வரல எங்களோட வந்து போயிருக்கா தானே போராடுறோம் அவ்வளவுதான் ஓட்டு போட்டிருக்கேன் பாருங்க நான் ஓட்டு போட்டிருக்கேன் அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல நான் ஓட்டு போட்டிருக்கேன் பாருங்க

அப்ப என்ன தெரியுது? ஊர மாத்தி வைக்கறாங்கன்னா என்ன தெரியுது? தப்பு நடந்தனால வர மாட்டி வைக்காங்க. ஆமா சார் நிறைய பண்ணிருக்கோம். தேர்தல் ஆணையம் உங்களுக்கு இது வர்றக்கு வரல இன்னைக்கு கலெக்டருக்கு மண்ணு கொடுக்க போறோம். தேர்தல் ஆணையம் முறையா செயல்படுற ஐயா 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 இந்திய தேர்தல் ஆணையத்துக்கும் நம்மளுடைய பிரதம மந்திரியா ஆட்சி மோடிக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க இந்தியா ஏரியான தனிப்பட்ட ஒரு அமைப்பு தயவு செய்து வந்து மோடி வந்து சொல்லி பண்ண பண்ணுவாருங்க வந்து இது யாருக்கு தெரியும் எல்லாருக்கும் தெரியும் இப்ப நம்ம சொல்ற குறை என்ன சொல்றோம் கோவை மாவட்டத்தோட அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க சரி இவ்வளவு கேள்வி கேட்கலாம்ல கோவை மாவட்ட அதிகாரிகள் என்ன பண்ணாங்க கோவை மாவட்ட அதிகாரிகள் என்ன பண்ணாங்க மாநகராட்சி அதிகாரிகள் என்ன பண்ணாங்க எத்தனை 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 பேரை விட்டு எத்தனை டீச்சர்ஸ் போய் வீடு வீடா பாத்துட்டு சொன்னாங்க உங்களுக்கு ஒரு விஷயம் இது இதுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க என் வீட்டுல நான் இல்லீங்க என் பேர் எடுத்தாங்க மூணு பேர் பேர் இருக்கு அப்படி நீங்க சொல்ல முடியாது இல்ல எங்க வீட்டுக்கு வந்தா யாரு சொல்ல முடியாது ஏன்னா மூணு பேர் பேர் இருக்கு நான் மட்டும் இல்ல எப்படி சொல்லுவீங்க இதனால இது வந்து ஒரு திட்டமிட்டு பண்ணப்பட்ட ஒரு விஷயம் இதுக்கு கலெக்டர் ஐயா தீர்வு கொடுக்கணும் ரெண்டாவது வரப்போற தேர்தல்ல இந்த மாதிரி பிரச்சனை வர ஒரு இப்ப சொல்றீங்க பார்த்தியா முந்திச் சிறிக்கா நாங்க நின்னுறோம் இந்த போராட்டத்தை இனி பண்ணலைனா 2026ல இப்படி நடக்கணும்னு நீ கேப்பீங்க அப்போவே பண்ணி இருந்தீங்களா நீங்க கேப்பீங்களே அதுக்கு ஒரு உதாரணம் இது சார் பாப்போம் சார் நாங்க வந்து நாங்க வந்து கலெக்டர் கிட்ட முதல்ல நம்பிக்கை வச்சிருக்கோம் கலெக்டர் மேல பயங்கரமான நம்பிக்கை வெச்சிருக்கோம் ஏதாவது எடுப்பாருன்னு பார்த்துட்டு நாங்க சொல்றோம் ரீபோல் கேக்குறீங்களா ரீபோல் கேக்கலீங்க we don't want re-poll we want We want justice. We don't want a repoll. எதுக்கு repoll போடணும்? எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் செலவு பண்ணிட்டு வந்து ஓட்டு போட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு தான repoll கேக்கல. ஆனால் யாருக்கு ஓட்டு மறுக்கப்பட்டதோ யாரோட உரிமை மறுக்கப்பட்டதோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க சொல்றோம். அதுக்கு என்ன பண்ணணும்? repoll க்கு சம்பந்தம் இல்ல. எனக்கு தெரியும். இத இன்னொரு விஷயம் repoll கேக்குற யாரு கேட்பாங்க? நம்ம தோல்வி பயம் இருந்தா repoll கேட்போம். கிடையாது. தலைவர் ஜெயபாரா நன்றி வணக்கம். உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டமில் பில் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்